ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 26 முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திரன் தினக்கோள் இல்லையா, 2.25 நாள் ஒரு ராசிக்கு போய் சுற்றுவார். இப்போது ராசியில் புத பகவான் இருக்கார். புத பகவான் ராசியில் இருக்கார் அப்படின்னா 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் உடையவர். ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? பாருங்கள், உங்களுக்கு இது 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், அமக்கலமான நிலை. 8ஆம் இடத்துல சனி இருந்தாலும் அஷ்டமத்து சனியினுடைய பலன் நிச்சயமாக இல்லை. ஏன் என்று சொன்னால் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் எதிர்மறையான பலனை தரும், அதாவது முன்வீட்டு பலனை தரும். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய நிலை இல்லை, பயப்பட வேண்டாம். 11ஆம் இடத்தில் குரு பகவான் சூப்பர். குரு பார்வை அதை விட சிறப்பு. குரு பாருங்க, 3ஆம் இடம் 5ஆம் இடம் 7ஆம் இடத்தை குரு பார்க்க போகுது. இந்த 3ஆம் இடம் என்பது இளைய சகோதர பாவம். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஒத்துழைப்பீங்க. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சி நல்ல வெற்றியை தேடித்தரும்.
BPO, software, hardware, தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். குறிப்பாக அந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய தருணம். இரண்டாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை இருந்த போதிலும் சனி பார்வை இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மூணில் அமர்ந்து நீச்சம் பெற்றாலும் கூட குரு பார்வை பெற்று நீச்ச பங்கம் பெறுவதால் இதுவரைக்கும் இடம் விற்கணும், பூமி விற்கணும், வீடு விற்கணும்னு காத்து கிடந்தவங்களுக்கு இப்போது நல்ல விலைக்கு விற்கும், நல்ல விலைக்கு விலை போகும், தாராளமாக விற்கலாம். மற்றபடி வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஏன்னா மூணாம் இடம் சுக்கிரன் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுக்கு computer, laptop, ornaments, dress material, இப்படி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், மிக சிறப்பு. அஞ்சாம் இடம் என்பது உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ மூணாம் இடம் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய உயர்கல்வி, அது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய கல்வி, ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். குழந்தை பேறு இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த வாரம் நல்ல ரிப்போர்ட், நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக வரும்.
குழந்தை பேறு கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்தது விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் ஆதரவோடு இருப்பார்கள். சமூகத்தில் இழந்த பேர் புகழ் அந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக வந்துவிட்டது. எதிர் வீடு, பக்கத்தூடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம். இந்த computer, laptop, electrical, electronical goods production and sales பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான காலம். இந்த 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களாக கூட இருக்கட்டும். இந்த வாரம் மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். ஏன்னா சனி பார்வை 10ஆம் இடத்தை பதிய போவதால் ரொம்ப டெடிகேஷன் இருக்கணும், அர்ப்பணிப்பு இருக்கணும், வேலை பளு இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஆனாலும் கூட இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ லாபம். 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். பாக்கியாதிபதி 11இல் இருக்கிறார். அப்போது ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்கத்தால் உங்களுக்கு தானாக நடக்கும். நீங்கள் நினச்சதை விட சாதிக்க முடியும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 5க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். உடன்பிறப்பால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றுமில்லை. முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.